கல்வி கண் திறக்கும் பள்ளிகளின் மத்தியில்
59வது ஆண்டை நோக்கி அடியெடுத்து வைத்து தனது கல்வி பயணத்தை தொடரும் பள்ளி.
சிறந்த பள்ளி, பல மாமனிதர்களை உருவாக்கிய பள்ளி. ஆம், நகரத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு நிகராக ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கண் திறந்து கொண்டிருக்கிற மகத்தான பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆலம்பட்டி.
ஏய், கடிச்சு சாப்பிட்டுருணும். கடிச்சு சாப்பிடணும்டா.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம். நம்மை நாம் அங்கே தேடலாம்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்ல.
இப்போ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை தேடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர.
வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் ரெட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் எட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா.
மார்கழி திங்கள் அல்லவா,
மிக்க துணி உண்டு இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடன் வர மக்கள் படையுண்டு, முடிவெடு படையப்பா.
மதி கொஞ்சும் நாள் அல்லவா, எதிர் கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
மார்கழி திங்கள் அல்லவா,
ஏ இப்போ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
வர போற, தினம் சொப்பனத்தில் மட்டும்தான் உன்னையே சந்திச்சேன்.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
எப்போ வர போற மச்சான், எப்போ வர
வருவாய்
இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. வாசல பார்க்கற கோலத்தை காணோம், தண்ணி காணோம், தோழி தேடி போனேன் காணாத தூரம், பாட்டு காடு நெஞ்சு தாழாத பாரம், காத்திருந்து காத்திருந்து கண்ணு போனோம், ஈரமாகும் கண்ணோரம் அப்பா யாரோ. இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என்னுடன் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா? பிழையா? விடை நீ சொல்லையா? மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா,
என்ன மச்சான் ஒருத்தர் இல்லைன்னு சொன்னீங்க?
இது கண்ணன் வரும்
இவ்வளவு சத்தமா இருக்கு.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம்,
பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
நம்மை நாம் அங்கே தேடலாம்.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா, வாழ்வே பெரும் கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா,
மீண்டும் பள்ளிக்கு போகலாம்,
இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம். முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
மேட்ரு கிடையாது, வாங்குறதா மேட்ரு. என்ன இப்படி இருக்கு, சின்னதாக இருக்கு, பெருசாக இருக்குன்னு சொல்லாதீங்க, சரியா? எல்லாம் தியாகம் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ணணும், நம்ம சந்தோஷமா வாங்கணும். சரி, பரிசு வழங்க நம்முடைய பள்ளியினுடைய ஆசிரியர், மூத்த ஆசிரியர் திரு கணித டீச்சர் அவர்களை அழைக்கிறேன். முதலாவது பரிசு லிஸ்ட் டீச்சர் லிஸ்ட் வாசிக்கிறீங்களா?
தள்ளுடா டேய், டேய் தள்ளின்றா.
முதலாவது
நாகராஜ் முன்னாடி இருந்தாங்க அடுக்கிறது.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முறுக்கு கடித்தல் போட்டி சத்யசீலன். செகண்ட் பிரைஸ் அழகர்சாமி. அழகர்சாமி வரல, எடுத்து வச்சிருங்க.
யார் வாங்குறது? அவங்க அக்கா வந்திருக்கா? அழகர்சாமி யாரு?
ஏ வந்தான்டா.
நான் வரலடா அன்னைக்கு.
எடுத்து வச்சிருங்க.
வா வா டிவிக்கா வா.
Third prize Harish.
Video எடுத்துட்டு.
அடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கேர்ள்ஸ் பலூன் உடைத்தல் first prize Praveena. Second prize Harshila. Third prize Praveena Sri.
டேய் தட்டுறா டேய், டேய் சார் வந்துடும்.
பரிசு வழங்கிய ஆசிரியர்களுக்கு நன்றிகள். அடுத்தபடியாக பரிசு வழங்க பேரண்ட் திருமதி கீதாஞ்சலி அவர்கள் அழைக்கிறேன்.
டேய் கமல் எட்ரா, டேய் சபரி எட்ரா.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஓட்ட போட்டி ஃபர்ஸ்ட் பிரைஸ் யோகநாதன்.
இது புறா, இது புட்றா. டேய்
Second prize Aadheeswaran.
டேய் உதயகுமார் புட்றா.
Third prize Pradeep.
அப்படியே வச்சிரு.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் கேர்ள்ஸ் ஓட்ட போட்டி first prize Sivakeerthana. Second prize Devika.
ஏய் வீடு கட் பண்ணாத.
Third prize Divya.
பரிசு வழங்கிய அவர்களுக்கு கீதாஜி அவர்களுக்கு நன்றிகள். அடுத்தபடியாக பரிசு வழங்க சஜித் சார் அவர்களை அழைக்கிறேன். இல்லை, அடுத்தது வாங்க சஜித் சார் அவர்களை. இப்போ டீச்சர் பாருங்க, வாங்க. அடுத்த தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
தவளை ஓட்டம், தேர்ட் ஸ்டாண்டர்ட் தவளை ஓட்டம் boys Gopi Krishna first prize.
Selvakumar.
Vikram second prize.
நல்லா வாங்கடா.
Third prize Chokkan.
பையா.
கல் சேகரித்தல் girls first prize Shanthi.
ஐயோ,
Second prize Varshini. Third prize Kirubasini. Kirubasini வர். Third prize Vidyasri. Fifth standard boys music chair.
Praveenkumar.
பரிசு வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு நம்ம நன்றிகள். அடுத்தபடியாக பரிசு வழங்க நம்முடைய அறிவியல் ஆசிரியர் அவர்களை அழைக்கிறேன்.
உதய கையறா கையறா.
Periyasamy. Praveenkumar first prize. Second prize Periyasamy. Vetrivel. First prize Pavithra. Second prize Dharshini.
Hello, பரிசு வாங்க போகல, வாங்க. நீ வாங்கிக்கிறியா? ஏ, பரிசு வாங்க போகணும்டா. நான் வாங்கிட்டு வந்து உனக்கு தரேன்டா.
Third prize Jeevika.
சரி, அதே பேரண்டுக்கா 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 பேரண்டுக்கா.
பரிசு வழங்கிய அறிவியல் ஆசிரியர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக பரிசு வழங்க தமிழ் ஆசிரியர் அவர்களை அழைக்கிறேன்.
எங்களுக்கு வந்து சாரி. டேய், ரெடியாண்டுக்கா.
Sixth standard boys walking. First prize Karthik.
வந்திருக்கான். லாரா அடிச்சேன். ஏய், தள்ளுறா, மண்டே நீட்டிக்கிட்டு இருக்காதா? ஏய், எடுக்க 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 அப்படியே.
Palanisamy second prize.
Video நான் அவனுண்டா வீடியோ
தள்ளுறடே மண்டே.
Third prize Udayakumar.
தட்டு போடுறா, தட்டு போடுறா. செல்வம் ஆஃப் பண்றா நீ.
Girls பந்து எறிதல் போட்டி first prize Durga. Second prize Nithya.
நின்றா போவான்.
Third prize Divya.
செல்வ எங்கடா சொல்லுவான் செல்வகுமாரே. சின்ன தட்டு, சின்ன தட்டு. இல்லடா வெஞ்சனம் கிண்ணம் ப்ரோ.
பரிசு வழங்கிய தமிழ் ஆசிரியர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றிகள். அடுத்ததாக பரிசு வழங்குமாறு கார்த்திகா டீச்சர் அவர்களை அழைக்கிறேன்.
அந்த வீடியோ ப்ரோ. எர்ரா வீடியோவை.
First prize Nagaraj.
ஐயா அது உனக்கு என்னது?
Second prize Lathi.
ஐயோ தட்டு வெயிட்டாதான் இருக்கு. முன்னுக்கு வர்றா. கத்தி தப்புறா கத்தி.
Prize Sudha.
இது
Second prize Divya.
தட்டு வேணா சாப்பிடலாம். இந்த அப்படியே
என்னடா இது யார் சொல்றா?
சாரம் சொல்லு.
எந்த சார்?
பரிசு வழங்கிய ஆசிரியர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றிகள். அடுத்தபடியாக பரிசு வழங்க எல்லாம் கொடுத்தாச்சா?
ஒழுங்காவே இல்லடா.
ஆளே உனக்கு தட்டா? உங்க காட்டுல தண்ணி போலாட்டி அப்படியே எடுத்து மோந்து ஊத்து.
மீனா டீச்சர் அவர்களை அழைக்கிறேன். எல்லாமே மாற்றி மாற்றி கொடுப்போம்.
உனக்கு தட்டு.
பொன்னம்மா டீச்சர், பொன்னம்மா மிஸ், கம்ப்யூட்டர் இவங்க எல்லாமே பள்ளிக்கூடமே இயங்காது சரியா?
இப்படி சாச்சிடுறாங்க.
அவங்க வழங்குவாங்க. வாங்க, முதல் பரிசு யாரு? பெரியசாமி வாப்பா, சீக்கிரம் வா.
Long jump first prize Periyasamy. Clap பண்ணுங்க.
போட்டோல வீடியோ அக்கா முடிய மாட்டேங்குது.
ஐயோ
Second prize Dharmaraj.
சாக்கியமா நேராவே பாய்.
Clap பண்ணுங்க.
ரெண்டாவது பிரைஸ் கமலேஷ்னே வந்துருக்கு.
Third prize Kamlesh.
Satish
8th standard girls குண்டு எறிதல் போட்டி ஃபர்ஸ்ட் பிரைஸ் ரஞ்சனி.
பரிசு வழங்கிய பொன்னம்மாள் ஆசிரியர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பரிசு வழங்க டீச்சர்களை அழைக்கிறேன். மீனா டீச்சர் வழங்குவாங்க.
மீன் எதுக்கு நான் லாஸ்ட் அவன்
முதல் பரிசு ரஞ்சனி,
மீன் மாஜாட்டே
போலீஸ் ஐஏஎஸ். கிளாப் பண்ணுங்க. இரண்டாவது.
வெயிட் இல்ல.
வீட்டுல கொண்டு.
திங்கக்கிழமை வந்து அரிசி உப்புமா சாம்பார் செய்கிறோம். செவ்வாய்க்கிழமை ரவா கிச்சடி சாம்பார். புதன்கிழமை பொங்கல் சாம்பார். வியாழக்கிழமை உப்புமா ரவா.
எஸ்எம்சி கூட்டத்திற்காக மிக ஆர்வமுடன் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் இத்துடன் பள்ளி சமூக
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். மீண்டும் பள்ளிக்கு போ.